427வது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பு விருந்தினர்களையும் இயக்குநர்களையும் இங்கே இருக்கின்ற vanam இந்தியாவினுடைய ஊழியர்களையும் இந்த நேரத்திலே வரவேற்பதிலே பெருமகிழ்வு கொள்கிறேன். 2024ஆம் ஆண்டினுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை vanam இந்தியா சார்பில் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு நிலையிலும் இந்த வாராந்திர பிரார்த்தனை கூட்டம் இதுவரை நிறுத்தியதே கிடையாது. அது கொரோனா சமயத்தில் கூட இங்கிருக்கின்ற ஊழியர்கள் அந்த பிரார்த்தனை கூட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நான் நேற்று இரவு என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுத்திருந்தார்கள். அதை கொஞ்ச நேரம் படிக்கும் பொழுது ஏன் படித்தோம் என்று பின்பு தூக்கம் வராமல் கொஞ்ச நேரம் அவதிப்பட வேண்டியதாக போயிடுச்சு. காரணம், அவர் கொடுத்த தகவல்கள், அந்த புத்தகம் கொடுத்த தகவல்கள். அசுர வளர்ச்சி நோக்கி போய்கொண்டிருக்கின்ற இன்றைய உலகத்திலே சீனா எந்த அளவுக்கு பொருளாதாரத்திலே ஒரு வல்லரசாக மாறி உலக எல்லா நாடுகளையும் அப்படி உருவத்தை உயர்த்துற அளவுக்கு வந்தது மட்டுமல்லாமல், அவங்க எல்லாம் கேட்டை திறந்துவிட்டு மொத்த கம்பெனிகளும் சீனாவில் கடந்த ஒரு 25-30 ஆண்டுகளாக மிகப்பெரிய தொழிற்சாலைகள், அது ஆப்பிள் ஃபோனாக இருந்தாலும் சரி அல்லது ஜப்பானுடைய தயாரிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாரும். காரணம், அங்கே இருக்கிற மக்களுக்கு வேலை வேணும். அந்த நாட்டில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஆனால் எந்த விதமான வரம்பும் கிடையாது. எல்லாம் ரெட் கார்பெட் welcome சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்தால் உடனே இடம் கிடைக்கும், பவர் கிடைக்கும், உடனே அலாட்மெண்ட்டு எத்தனை ஏக்கர் வேணாலும் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் முடிச்சுட்டு இன்றைக்கி பெரிய உச்சகட்டத்தில் போன சீனா இன்று எந்த ஒரு பிரச்சனையை மிகப்பெரிய சவாலாக எதிர்கொண்டிருக்கிறது என்றால், அங்கிருக்கின்ற சுற்றுப்புற சூழ்நிலை சீர்கேடு. அப்பொழுது சீன மக்களினுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எப்படி உங்களுக்கு இந்த சிலிக்கான் என்று சொல்லப்படுகின்ற பொருள் இன்னைக்கு மொபைல் ஃபோன் ஆகட்டும், கம்ப்யூட்டர் ஆகட்டும், அல்லது சோலார் பேனல் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய உபயோகத்துக்கு வந்துட்டுருக்கு. அது சீனாவில் கொஞ்சம் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் அதை செய்யும் பொழுது 1 டன் உற்பத்திக்கு 4 டன் கழிவுகள் வெளியே வருகிறது.
இந்த கழிவுகளை எல்லாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அதை முறையாக மறுசுழற்சி செய்யாமல் சீனா முழுவதும் டம்ப் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கின்ற வயல்வெளிகள், கிராமங்கள் எல்லாம். இப்போ அதனால் வரக்கூடிய பாதிப்பு பார்த்தீங்கன்னா வெளியில் தெரியறது கிடையாது. அவர் ஒரு இந்த புக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அவர் ஒரு ரகசியமான தகவல் எல்லாம் எடுத்து சீனா மிகப்பெரிய ஆபத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஓரளவுக்கு டெவலப் ஆனதுக்கப்புறம் சீனா இதுக்கு மேலே வளரக்கூட்ட பிரச்சனையாக போயிருன்னு மற்ற நாடுகளும் பின்வாங்குறாங்க. சீனாவும் நீங்கள் வெளியில் போங்கன்ட்டாங்க. ஏன்னா அந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் அவர்கள் அப்படியே கிரகிச்சிட்டாங்க. அந்த கிரகிச்ச தொழில்நுட்பங்கள் தான் இன்றைக்கி சீனாவில் எந்த பொருள் எடுத்தாலும் சீனா தான். நேற்று ஒரு முந்தா நாள் மீட்டிங் ஒன்று போயிருந்தேன். ரொம்ப அருமையான பரிசு சோலார் பழனிசாமி கொடுத்தார். இப்படி திருப்பி அப்படி திருப்பி பார்த்தா கடைசியில் மேட் இன் சைனா தான் போட்டிருக்கு. இன்னொரு இடத்துக்கு போயிருந்தா அவர் ஒரு தெர்மோ ஃப்ளாஸ்க் கொடுத்தார். தெர்மோ ஃப்ளாஸ்னால் இன்றைக்கி சீனா தான். அதில் என்ன அப்படின்னா, தண்ணி போட்டு வாஷ் பண்ணாதீங்கன்னு ஒரு காஷன் போட்டிருந்தது. ஏன் தண்ணி போட்டு வாஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு அப்புறம் அதை கொஞ்சம் நுணுக்கி படிக்கும்போது அதுக்குள்ளே பேட்ரி இருக்குது, சின்ன ஃப்ளாஸ்க்கு, அதில் டெம்பரேச்சர் தெரியுது. நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா 45 டிகிரியில் இருக்குது, 50 டிகிரியில் இருக்குது. ஸோ என்ன மாதிரி உற்பத்திகள் எது இல்லை, இப்படி உலகம் முழுவதும் கொண்டு போய் இப்போ டம்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற எல்லாத்துக்குமே அங்கே உற்பத்திகள் இப்போ வந்து ஸ்டேபிள் ஆகி போச்சு. ஆனால் எல்லோரும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஒரு அசுர வளர்ச்சி தேவையா? 30 ஆண்டுகள் தான், அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக பண்ணிட முடியாது. ஸோ 30 ஆண்டுகள் அசுர வளர்ச்சி கடைசியில் மனித இனத்துக்கு என்ன கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித இனத்தை அழிக்கக்கூடிய கழிவுகளை கொடுக்கிறது. அப்போ எது ஒரு பொருளாதார வளர்ச்சி, எது ஒரு தொழில் வளர்ச்சி? எப்பொழுது இயற்கையை அழிக்காமல் பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, வாயு, இது எதையுமே நீங்கள் வந்து டேமேஜ் பண்ணாத ஒரு தொழில் பண்ணீங்கன்னா அது தொழில். அதை டேமேஜ் பண்ணி தான் நாம் தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு இந்தியாவில் கொஞ்சம் விழிப்புணர்வோட வளர்ச்சி இருக்குது. இந்த விழிப்புணர்வு இதுவரைக்கும் இல்லை, இப்போ அந்த விழிப்புணர்வு வந்துருச்சு. இப்போ எடுத்துட்டிங்கன்னா திருப்பூரெல்லாம் ZLD, zero liquid discharge.
அது இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். இது உலக நாடுகள் பெரிய கம்பெனிகள்லாம் அந்த விதிமுறைகளை கொடுத்துட்றாங்க. நீ இந்த மாதிரி தயார் பண்ணினா எனக்கு ஏற்றுமதி பண்ணு, இல்லைன்னா வேண்டாம். சைல்டு லேபர் எடுத்தீங்கன்னா வேண்டாம். அந்த மாதிரி ஒரு சில கட்டுப்பாடுகள். ஆனால் எவ்வளவு தூரம் இந்த கண்ட்ரோலுக்குள்ளே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20% தான் அந்த மாதிரி கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கும். மீதி எல்லாம் வந்து உள்நாட்டு வியாபாரங்களுக்கெல்லாம் பெருசாக கிடையாது. அப்போ இந்த இயற்கையை அழித்து கொண்டு தான் வளர வேண்டுமா அப்படிங்கிறதுல இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் பல சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தாலும் கூட vanam இந்தியா மாதிரி அமைப்புகள் ஊருக்கு ஊர் உண்டாக வேண்டும். இங்கே வந்து சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது, சுற்றுப்புற சூழல் அழியாமல் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தான் நம்மளுடைய முதல் vanam இந்தியாவினுடைய முதல் குறிக்கோளாக இருக்குது. அது மட்டுமல்லாமல் அதுக்கு அடுத்தபடியாக நாம் சுற்றுப்புற சூழலை மரம் வைத்தால் சுற்றுப்புற சூழல் ஓரளவுக்கு சரியாகுங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. மரத்தை வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த கார்பன் டை ஆக்சைடு அந்த மரங்கள்லாம் எடுத்துக்கிட்டு திருப்பி ஆக்சிஜனை இந்த மக்களுக்கு கொடுக்கும் பொழுது இந்த தொழிற்சாலைகள், வாகனங்கள் இருக்கிற கழிவுகளை எல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். ஆனால் vanam இந்தியா எவ்வளவு பண்ணிட முடியும்னா ஒரு ஃப்ராக்ஷன் தான், ஒரு 0.01% கூட கிடையாது. ஆனாலும் கூட எதுவுமே செய்யாத இப்படி ஒரு எஜுகேஷனல் சிஸ்டம் சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அறிவை கொடுப்பதற்காகவே இந்த vanam இந்தியா வந்து பாடுபட்டுருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மரம் அப்படிங்கிறத வந்து இன்று சாதாரணமாக நினச்சிக்கலாம். இங்கே இருக்கிறவங்ககிட்டயெல்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு எங்கேயாவது இடம் இருந்ததுன்னா அந்த இடத்த ஃபுல்லாக மரத்தை வச்சுருங்க. நல்ல காடு, திக்கஸ்ட் ஃபாரஸ்ட் நீங்கள் உருவாக்கிட்டே போயிட்டே இருங்க. இன்றல்ல, இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் காடுகளை தேடி கம்பெனிகள் வரும். அதான் உண்மை. காடுகளை தேடி எதுக்கு கம்பெனி வருது? இல்லைன்னா கம்பெனி ஓட்ட முடியாது. அவர்கள் காடுகளை தத்தெடுத்தாக வேண்டும். எந்த அளவுக்கு அவர்களுடைய தொழிற்சாலையிலிருந்து கார்பன் வெளியில் போகுதோ அந்த அளவுக்கு அவர்கள் காடுகளுக்கு பணத்தை கொடுக்க வேண்டும். இதுதான் கார்பன் கிரெடிட் அப்படின்னு சொல்கிறது. ஸோ எல்லா தொழிற்சாலைகளுமே கார்பன் நியூட்ரலாக இருந்தால் மட்டும்தான் இனிமேல் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சட்டத்தை நெருக்கிறாங்க. வளர்ச்சியும் வேணும், அதே சமயத்தில் இந்த நெருக்கடியும் அதிகமாகிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி பல கம்பெனிகள் எடுத்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு என்ன எனர்ஜி வேணுதோ அது எல்லாமே வந்து இயற்கையான எரிசக்தி மூலமாக நாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சோலார், விண்டு, இந்த ரெண்டு தான் மேஜராக இருக்குது. இதில் பல கம்பெனிகள் இப்பொழுது போட்டி போட்டுக்கொண்டு வந்துட்டுருக்கு. இந்த மாற்றம் நிச்சயமாக அதுவும் வரும் பேரலாக. ஆனால் அதே சமயத்தில் மிகப்பெரிய சொத்தாக மாறக்கூடியது மரங்கள். அதனால் உங்களுக்கு இடம் இல்லைன்னா எங்கேயாவது தூரத்தில் போய் இடத்த வாங்குங்க, ஒரு கம்மி விலையில். எப்படியாவது அங்கே மரத்தை வச்சு பாதுகாத்துருங்க. ஒரு 3-4 வருஷம்தான், அதுக்கப்புறம் மரம் தன்னால் வளர்ந்துடும். நீங்கள் எதுவும் பாதுகாக்க வேண்டியதில்லை. இப்போ எங்கே பார்த்தாலும் விவசாயத்துக்கு எளிமையாக போட்டுன்னு தென்னை மரத்தை போட்டு போட்டு தென்னை மரத்தை அதை வந்து பாடுபட்டு கடைசியில் அதுக்கு போடுற முட்டு வலி வேலையெல்லாம் பார்த்தா கடைசியில் நஷ்டத்தில் போய் தான் நிற்கிது. அதற்கு பதிலாக வாங்குறவங்க எல்லாருமே இப்போ வந்து விவசாய பூமி வாங்குறவங்களாம் தொழிலதிபர்கள் தான் வாங்குறாங்க. வாங்கும்போது அவங்களுக்கு ஈஸியான விவசாயம், வருமானம் இருக்குதுன்னு நினச்சிட்டு தென்னை போகிறாங்க. அதுக்கு பதிலாக இனிமேல் மரத்தை மட்டுமே நட்டு பாதுகாத்தோம்னா எதிர்காலத்தில் மிகப்பெரிய சொத்தாக மாறும். அது மட்டும் இல்லை, இன்னொரு தகவலையும் சொல்கிறேன். இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நில வங்கியை அதிகமாக வைத்திருக்கிறவர்கள் தான் மிகப்பெரிய பணக்காரர்கள். ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் யார் இன்றைக்கெல்லாம் கொண்டு போய் நிலத்தில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் பெரிய பணக்காரர்கள். காரணம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. 2000ல் என்ன நிலம் விலை இருந்தது, 2024ல் என்ன விலை இருக்குது கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொழிலை செய்தாலும் அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வராது. அதனால் எப்படியாவது நிலத்தை வாங்கணும் அப்படின்னு நிலம் மட்டும்தான் உற்பத்தி செய்ய முடியாது. இருக்கிற பரப்பளவு அப்படியே இருக்கும், தேவைப்பட்ட இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்கும். மற்ற எல்லா பொருட்களையும் உற்பத்தி பண்ணிட முடியும். அதனால் ஒரு இன்டெலிஜென்ட் பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிறது இனிமேல் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிலத்தை வச்சிட்டு இருக்கிறவங்க, அந்த நிலத்தில் மரத்தை வச்சவங்க. அது பிற்காலத்தில் ஒரு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டாக கூட வந்து சேரும். அப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை இப்பொழுது நாம் புதிதாக பார்க்கிறோம். ஆனால் இதை வந்து ஒரு சுற்றுப்புற சூழல் சீர்கேடுக்காக நாம் vanam இந்தியா ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட கமர்ஷியலாகவும் நாம் மக்களுக்கு சொல்லும் பொழுது நிச்சயமாக வந்து எல்லாரும் மரத்தை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க. அந்த ஒரு மிகப்பெரிய பணியை vanam இந்தியா செய்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மரம் வைக்கும் பொழுது மழை நீர் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்குது. மழை நீர் கிடைக்கும் பொழுது நிலத்துக்குள் நிலத்தடி நீர் மட்டம் உயர்கிறது, கிணறுகள் எல்லாம் வந்துடுது, குளம் குட்டைகள் எல்லாம் நீர் தேங்குது. அப்போ டோட்டல் வந்து நம்மளுடைய சுற்றுப்புற சூழல், அந்த அந்த சூழலுடைய மாற்றத்தை பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை இந்த மரங்களினால் தான் கொண்டு வர முடியும். ஆகவே முடிந்த வரைக்கும் இந்த நுகர்வோர் பொருட்களை நாம் எவ்வளவு தூரம் குறைக்கணுமோ அவ்வளோ தூரம் குறைக்கணும். எல்லாரும் மோட்டார் சைக்கிள் வச்சுருந்தீங்கன்னா எல்லோரும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு போங்க, மிகப்பெரிய சேவிங் உங்களுக்கு.
என்ன நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ கிட்டத்தட்ட 1.5 வருஷத்தில் அது திருப்பி உங்களுக்கு கிடச்சிருது. அதே மாதிரி உபயோகப்படுத்த பொருட்களை எல்லாம் மிக குறைந்த அளவு உங்களுக்கு தேவை என்னவோ அது மட்டும்தான் பண்ணணும். அந்த தேவைக்கு மேலே எதை பண்ணாலும் அது மறுபடியும் சந்ததியை அழிக்கக்கூடியதாக தான் இருக்கும். இதுதான் அசுர வளர்ச்சியில் இன்றைக்கி எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுன்னு போயிட்டுருக்குது. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் குளோபல் இன்வெஸ்டர் மீட் குஜராத்தில் நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்குது, பெரிய போட்டியாக இருக்குது. அந்த இன்வெஸ்டர் மீட்டெல்லாம் அவங்க எதுக்காக கொண்டு வர்றாங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான். பொருளாதார வளர்ச்சி இந்தியாவும் ஒரு வல்லரசாக மாறணும். காரணம், உலகத்திலேயே இன்றைக்கி அதிகமான skilled man power, educated man power இருக்கக்கூடிய ஒரே நாடு, யங்கஸ்ட் மேன் பவர் இருக்கக்கூடிய ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். இது ஒரு மிகப்பெரிய நமக்கு நன்மையை கொடுத்தாலும் கூட அதே சமயத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. கல்வியினுடைய சிஸ்டம் மாறணும், இண்டஸ்ட்ரி சிஸ்டம் மாறணும். இப்போ நேற்று எனக்கு நைட் ஒரு மெசேஜ் வந்தது, படித்த இளைஞர்கள் இருந்தால் உடனடியாக அணுகவும், 3 மாதம் ஜப்பான் லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்கிறோம். ஜப்பான் லாங்குவேஜ் கற்றுக் கொடுத்தோம்னா ஜப்பானில் வேலையும் கொடுக்குறோம். நேற்று என்னுடைய நண்பர் போட்டிருந்தார், ஆச்சரியமாக இருந்தது. கூப்பிட்டு கேட்டேன், ஆமாண்ணே இப்போ போயிட்டு வந்த ஒரு மாதம் டூரு, எங்கே பார்த்தாலும் ஆளுக்கு தேவையாக இருக்குதுங்க, என்னங்க திடீர்னு இப்படி ஒரு மாற்றத்தை வந்துடுச்சு ஜப்பானில் அப்படின்னு கேட்டால், யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, யாருமே குழந்தை பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஜப்பானில் வந்து பாப்புலேஷன் டிக்ளைன் ஆகிட்டு இருக்குது. இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ்க்கு யாரும் வந்து ஹார்ட் ஒர்க்குக்கு போகிறதுக்கு ஆள் கிடையாது. எல்லாருமே கம்ப்யூட்டர் ஒர்க்கு அந்த மாதிரி தான் போகிறாங்க. ஒருத்தர் 2 பேர் கொஞ்சம் பேர் தான் ஆராய்ச்சிகள் அதுக்கு போயிடுறாங்க. வேலை செய்யணும், ஃபிசிக்கல் வேலை செய்யறதுக்கு எப்படி இருந்தாலும் ஆள் வேணுமே, அந்த ஆள் எங்கேயுமே கிடையில. அப்போ வந்து அங்கே என்ன பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 30% அரசாங்கத்தால் பராமரிக்கப்படுகின்ற பெரியவர்கள் இருக்கிறாங்க. அரசாங்கத்தால் பராமரிக்கப்படுகிற பெரியவர்கள் அப்படின்னா அரசாங்கம் செலவு பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னொரு 30% பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு 58ல், ஆனால் எக்ஸ்டெண்டட் சர்வீஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைந்த அளவு இருக்கக்கூடிய டிக்கெட் செக்கிங்கு, செக்யூரிட்டி, இந்த மாதிரி. எப்படிங்க நம்ம ஊரில் கூட முடியாத ஒரு வேலைன்னா அந்த ஆளுக்கு வேலை வந்து செக்யூரிட்டி வேலை, எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா செக்யூரிட்டி வேலை. அது மாதிரி ஜப்பானில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துகள்லேயும் அந்த பெரிய வயசானவங்க தான் இருப்பாங்க. ஒரு டாய்லெட் டிக்கெட்டிங்லேருந்து பஸ் டிக்கெட்டிங் வரைக்கும் எல்லாம் அவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா எங்கே வந்து எனர்ஜி வேண்டியதில்லை, ஆள் மட்டும் ஒரு ஆள் இருந்தால் போதும், அங்கே தான் இருப்பாங்க. இந்த 30%க்கு அது ஒரு கிட்டத்தட்ட 20%, 50% இதில் போயிடுது. மீதி 50%ல் பார்த்தீங்கன்னா அங்கே உழைக்கும் மக்கள் 20% தான் இருக்கிறாங்க, உழைக்கக்கூடிய வயதினர். ஒரு காலத்தில் அதே ஜப்பானில் இது 50%ஆக இருந்தது. 50% 20%ஆக மாறும்போது அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, ஹியூமன் இல்லாத என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டாங்க.
இன்றைக்கி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஃபனூக்குங்கிற கம்பெனியில் உலகத்திலேயே மிகப்பெரிய ரொபோட்டிக் பண்ணக்கூடிய கம்பெனி அதுதான். ஸோ அந்த கம்பெனியில் போய் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த கம்பெனி வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி. இரவு பூட்டி விடுவார்கள், ஆனால் வேலை நடந்து கொண்டு இருக்கும். இது எப்படி இருக்குது? 100% ரொபோட்டிக். எல்லாம் ரா மெட்டீரியல் எல்லாம் இந்த பக்கம் வச்சுட்டு போயிட்டா காலையில் வந்தால் அந்த பக்கம் ஃபினிஷ்டு கூட்ஸ் ரெடியாக இருக்கும். 100% ஃபுல் ப்ரூஃப் robotic system. இப்போ எங்களுக்கு கூட வந்துட்டுருக்குது, எங்கள் மிஷின் ஷாப்புக்கு எல்லாமே வந்துட்டுருக்குது. போன வாரம் மக்கினோங்கிற ஒரு கம்பெனி கருமுத்தம்பட்டியில் ஓப்பன் பண்ணாங்க. 15 நாளைக்கு முன்னால் போயிருந்தப்போ அவங்க ஒரு சிஸ்டத்தை எங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தினாங்க. என்னென்னா, ஒரு மிஷினுக்கு 3 பேர் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு 4 மிஷினுக்கு 3 பேர். 4 மிஷினுக்கு 3 பேர் எப்படிங்கன்னு கேட்டால், அதுக்கு முன்னால் அந்த மிஷின் அந்த பக்கம் வரிசையாக 1 2 3 4 இருந்தாலும் முன்னால் வந்து இன்னொரு மிஷின் இருக்குது இந்த 4க்கு சேர்ந்த மாதிரி. ஸோ ஒரு மிஷினில் ஃபினிஷ் ஆகிறத எடுத்துகிட்டு போய் அடுத்த மிஷினில் கொடுக்குது, அடுத்த மிஷினில் கொடுக்குது, அடுத்த மிஷினில் கொடுக்குது. இந்த 4 மிஷினுக்கு இது வந்து ஸ்லேவ் மிஷின். இந்த மாதிரி மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து 12 பேர் வேலை செய்கிற இடத்துல 3 பேர், இப்போ 25% இருந்தால் போதும். இருந்தாலும் கூட இவ்வளவு மாற்றங்கள் வந்தாலும் இன்றைக்கி ஜப்பானில் மிகப்பெரிய ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம், ஆள் இல்லை. ஸோ அவங்களுக்கு தேவையான கல்ச்சுரல் இருக்குது உங்களுக்கு. இதே வந்து ஒரு யூரோப்பியனோ ருமானியனோ அல்லது எந்த ஒரு நாட்டுக்காரனோ போய் ஜப்பானில் வேலை செய்ய முடியாது. இந்தியன் வேலை செய்யலாம். காரணம் வந்து நாமளும் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரே ரேஸ். அவனும் வயல் தான் வச்சுட்டு இருந்தான், நாமளும் வயல் தான் வச்சுட்டு இருந்தோம். அவனும் அரிசி சாப்பிட்டான், நாமளும் அரிசி சாப்பிட்டோம். அதனால் அங்கே போனால் அரிசி கிடைக்கும், கஞ்சி கிடைக்கும், அதுக்கு தகுந்த ஃபுட்டு கிடைக்கும், அந்த அளவுக்கு மரியாதையும் கிடைக்கும். அந்த கல்ச்சுரல் இம்பேலன்ஸ் இல்லாத ஒரு நாடு வந்து நமக்கு வந்து ஜப்பான். அதனால் ஜப்பானோடு சேர்ந்து செய்கிறது ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், ரொம்ப மரியாதை ரொம்ப அதிகம். ஸோ நாம் கையை தூக்கி வணக்கம் போட்டாங்கன்னா அவங்க கீழே குனிஞ்சு வணக்கம் போடுவாங்க, அந்த அளவுக்கு மரியாதை அதிகம். ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்ற காலத்தில் எப்படியாவது என்னதான் மாற்றம் வந்தாலும் ஆனால் சுற்றுப்புற சூழலில் ஓரளவுக்கு ரொம்பவுமே அவங்க வைக்கானமாக இருக்கிறாங்க. சமீபத்தில் மால்தீவ்ஸ் போயிருந்தேங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தீவுகள், நூற்றுக்கணக்கான தீவுகள். ஒவ்வொரு தீவுலையும் பார்த்தீங்கன்னா 300 காட்டேஜஸ், 400 காட்டேஜஸ், உலகம் முழுவதும் இருந்து அங்கே வர்றாங்க. நான் போனால் நம்மளுடைய வேலையை தான் பார்த்தேன், எப்படி மரத்தை பாதுகாக்கிறாங்க, எப்படி இவ்வளோ மரம் வச்சுருக்கிறாங்க, இந்த தீவில் இப்படி எப்படி கடலுக்குள்ளே கொண்டு வந்து இவ்வளோ மரத்தை, ஃபுல்லாக காடு, காட்டேஜஸே தெரியாத அளவுக்கு காடு. தண்ணிக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா கம்ப்ளீட்டாக சீ வாட்டர் எடுத்து அதை தான் தண்ணியாக மாற்றிக்கிறாங்க. மாற்றி முடித்தோன்னே அதனுடைய கழிவு தண்ணியை அப்படியே ரீசைக்கிள் பண்ணி அவ்வளவு மரத்துக்கு கொடுத்துட்றாங்க.
இதுதான் 100% ஜீரோ டிஸ்சார்ஜ் உள்ள ஒரு கார்பன் நியூட்ரல் எல்லா இடத்துலையும். டீசல் ஜென்ரேட்டர் தான், வேறு வழி கிடைக்கல அவங்களுக்கு. சோலார் போடுறதுக்கு உண்டான இடம் இல்லை. ஒரு கால் சோலார் போட்டால் கடல் மேலே கொண்டு போய் போடலான்ட்டு இப்போ இருக்கிறாங்க. அதில் வர்ற பாதிப்புகள்லாம் என்னங்கிறத இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காட்டேஜஸே பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. ஒரு 300 காட்டேஜ் தான், 150 காட்டேஜ் உள்ள லேண்டில் 150 காட்டேஜ் கடலில். கடலில் என்னென்னா கம்ப்ளீட்டாக பில்லர் போட்டு பில்லரை எல்லாம் கனெக்ட் பண்ணி பீம் போட்டு அந்த பீம் மேலே வந்து ரெடிமேடு ஹவுசஸ் கொண்டு போய் அப்படியே கிரேனில் இறக்கி வச்சிடுறாங்க. அப்படி ஒரு 150 காட்டேஜ். அது வந்து என்ன சொல்கிறது, beach villa, ocean villa. So beach villa வந்து உங்களுக்கு இப்போ 15-20,000 அப்படின்னா ஓஷன் வில்லா 30,000. ஸோ கடலுக்குள்ளே நீங்கள் தங்கிட்டு இருக்கலாம். இப்படி மாற்றங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கிறோம். பட் இருந்தாலும் வளரக்கூடிய நாடுகள் ரொம்ப வியாக்கியானமாக இருக்காங்க. இதே அமெரிக்கா எடுத்துட்டிங்கனாலும் சரி, யூரோப் எடுத்துட்டிங்கனாலும் சரி, யூகே எடுத்துட்டிங்கனாலும் சரி, பொல்யூட்டிங் இண்டஸ்ட்ரி அப்படின்னா எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, அது வெளிநாட்டிலேருந்து வாங்கிடு. அப்படி ஒரு அசுர வளர்ச்சிக்காக சாயப்பட்டறையெல்லாம் இங்கே வேண்டான்னு தள்ளப்பட்டது தான் இன்றைக்கி திருப்பூர் இப்படி ஜெகஜோதியாக மின்னிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் திருப்பூர் இப்போ விழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து ஜீரோ டிஸ்சார்ஜுக்கு 100% இன்னும் வரல, ஒரு 90% வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதே வெளிநாட்டில் முன்னேறப்பட்ட நாடுகள் இந்த மாதிரி சுற்றுப்புற சூழலை கெடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்களான்னு நிச்சயமாக கிடையாது. அதனால் இப்போ இந்தியாவுக்கு சுற்றுச்சூழல் கேடு உள்ள எல்லா இண்டஸ்ட்ரியும் இந்த பக்கம் தள்ளப்படுகிறது. Because சைனாவிலிருந்து வேண்டான்னு சொன்னதுனால வேறு வழியே கிடையாது, இந்தியாவுக்கு வந்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி குளோபல் இன்வெஸ்டர் மீட் அப்படின்னு போட்டு இன்றைக்கி 7ஆம் தேதி 8ஆம் தேதி சென்னையில், குஜராத்தில் 10, 11 வரிசையாக நடக்குது, மகாராஷ்டிராவில் அப்படியே. ஸோ வர்றவங்க எல்லாருமே ஒரு டூர் அடிச்சுட்டு போகிற மாதிரி. ஸோ பணத்தை கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் வந்தாலும் கூட சுற்றுச்சூழல் கெடாத அளவுக்கு வரணும் அப்படிங்கிறதுல கவர்மெண்ட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, அதை 7 வருடங்களுக்கு முன்பே முன்னெடுத்து இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று vanam இந்தியா ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கி ஆயிரக்கணக்கான அறங்காவலர்கள் லட்சக்கணக்கான மரங்களை நட்டு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம் என்ற நேரத்தில் சொல்லி, கழிவுகளை வளமாக்குவதற்கு வருகின்ற 11, 12, 13 3 நாள் vanam இந்தியாவிலிருந்து நாங்கள் டைரக்டர்ஸ் எல்லாம் போகிறோம். ட்ரிவாண்ட்ரத்தில் கழிவுகளை வளமாக்குவதற்கு மட்டுமே ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட். அங்கே போய் ஏதாவது லேர்ன் பண்ணிட்டு வரலாம். பிளாஸ்டிக்கை எப்படி பொருளாக மாற்றுறது, கரும்பு சக்கைகளை எப்படி பிளேட்டாக மாற்றுறது போன்ற பல்தரப்பட்ட டெக்னாலஜிஸ் அங்கே கொடுக்குறாங்க. அந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்து மக்களுக்கு கொடுக்கும் பொழுது கழிவுகளை வளமாக்குவதும் vanam இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான குறிக்கோள்.
மழைநீரை சேகரித்து அதை எப்படி உபயோகப்படுத்துவார் என்பதற்கு மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் இருக்கிறார் பழனிசாமி அவர்கள், அவர்கள் பேசுவாங்க. அதே மாதிரி ஆர்கானிக் ஃபார்மிங், அது அடுத்த கட்டம். இன்னைக்கு வியாதிகள் இவங்கெல்லாம் அளவு கடந்து போயிட்டுருக்குது. எது ரொம்ப வேகமாக வளரக்கூடிய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது நினைக்கிறீங்க? ஹாஸ்பிட்டல் தான். இப்போ வந்து நாம் ஆர்கானிக் ஃபார்மிங்கை பற்றி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மிரட்டல்கள் இருந்தாலும் நம்ம வெளியில் வரணுன்னா இயற்கை வாழ்வு, இங்கே தவம், மெடிடேஷன், யோகா இதையெல்லாம் கொண்டு வரங்கிறது தான் vanam இந்தியாவினுடைய இன்னொரு குறிக்கோளாகவும் கொண்டு போயிட்டுருக்கிறோம் என்று சொல்லி, மறுபடியும் இந்த புத்தாண்டிலே எல்லா நலன்களும் பெற்று உடல் நலத்தோடு வளத்தோடு எல்லோரும் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.